திருச்சிற்றம்பலம். நெறி அறியாத மூர்க்கரொடு முயல்வேனை பத்தி நெறி அறிவித்து பழவினைகள் பாரும் வண்ணம் சித்தமலம் அறுவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தனெனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. நெறியல்லா நெறி தன்னை நெறியாக நினைவேனை சிறுநெறிகள் சேராமே திருவருளே சேரும் வண்ணம் குறியொன்றும் இல்லாத கூத்தன் தன் கூத்தை எனக்கு அறியும் வண்ணம் அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. பொய்யெல்லாம் மெய்யென்று புணர்முலையார் போகத்தே மையலுற கடவேனை மாலாமே காத்தருளி தையலிடம் கொண்ட பிரான் தன்கழலே சேரும் வண்ணம் ஐயனெனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. மன்னதனில் பிறந்தெய்து மாண்டு விழ கடவேனை எண்ணமிலா அன்பருளி எனையாண்டிட்டு என்னையும் முந்தன் சுண்ண வெந்நீறு அணிவித்து தூநெறியே சேரும் வண்ணம் அண்ணலெனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. பஞ்சாய அடிமடவார் கடைக்கண்ணால் இடர்பட்டு நெஞ்சாய துயர்கூர நிற்பேனுன் அருள் பெற்றேன் உய்யேன் நான் உடையானே அடியேனை வருக என்று அஞ்சேலென்று அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. வெந்து விழும் உடற்பிறவி மெய்யென்று வினை பெருக்கி கொந்து குழல் கோள்வளையார் குவிமுலைமேல் வீழ்வேனை பந்த மறுத்து எனையாண்டு பரிசர என் துரிசு மறுத்து அந்தமெனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. தையலார் மையலிலே தாழ்ந்து விழ கடவேனை பையவே கொடு போந்து பாசமெனும் தாழுருவி உய்யு நெறி காட்டுவித்திட்டு ஓங்காரத்து உட்பொருளை ஐயனெனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. சாதல் பிறப்பென்னும் தடஞ்சுழியில் தடுமாறி காதலின் மிக்கு அணியிழையார் கலவியிலே வீழ்வேனை மாதொரு கூறு உடைய பிரான் தன்கழலே சேரும் வண்ணம் ஆதி எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. செம்மை நலம் அறியாத சிதடரொடும் திரிவேனை மும்மை மலம் அறுவித்து முதலாய முதல்வன்தான் நம்மையும் ஓர் பொருளாக்கி நாய் சிவிகை ஏற்றுவித்த அம்மை எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாம சுந்தரி அம்மை உடனமர் அருள்மிகு ஆனந்த கூத்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. மாணிக்க வாசக பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி.